Hi, welcome all. நம்ம வந்து 2024 எஸ்ஐ எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவிலிருந்து முக்கியமான 2000 வினாக்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 3 பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 4. டோட்டலாக 80 வீடியோவில், அதாவது 80 பார்ட்டில் இந்த 2000 கேள்விகள் வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த 2000 கேள்விகள் பார்த்துட்டு போங்க. நீங்கள் இதை கிளியராக பார்த்தாலே பொது அறிவு வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். ஆல்ரெடி 3 பார்ட்டில் வந்து 75 கொஷின்ஸ் கவர் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 76லேருந்து கண்டினியூ பண்ணலாம். பின்வருவனவற்றுள் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, உருளைக்கிழங்கு. இந்த பீட்ரூட், கேரட், அதுக்கப்புறம் முள்ளங்கி, இது மூணுமே உணவை வந்து எங்கே சேமிக்குதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து வேறு. உருளைக்கிழங்கு போக இஞ்சி, அதுக்கப்புறம் கரும்பு, இதுவும் தண்டில் தான் உணவை வந்து சேமிக்குது. சரியான இணையை தேர்ந்தெடு. Answer option C, vitamin B1 வந்து பெரிபெரி. அதாவது வைட்டமின் B1 கம்மியாக இருந்தால் பெரிபெரின்ற நோய் வந்து வரும், அது கரெக்ட். வைட்டமின் ஏவோட கெமிக்கல் நேம் வந்து ரெட்டினால். வைட்டமின் ஏனாலே ரெட்டினால்னு சொல்லுவாங்க. இந்த வைட்டமின் ஏ வந்து கம்மியாக இருந்தால் என்ன நோய் வரும்னா மாலைக்கண் நோய் வரும். மாலைக்கண் நோய் வரும், இல்லைனா சீரோஃப்தால்மியான்னு ஒரு நோய் வந்து வரும், சீரோஃப்தால்மியா. இந்த வைட்டமின் டியோட கெமிக்கல் நேம் வந்து கால்சிஃபெரால்னு சொல்லுவாங்க. வைட்டமின் டியோட கெமிக்கல் நேம் வந்து கால்சிஃபெரால். இது கம்மியாக இருந்தால் என்ன நோய் வரும்னா ரிக்கெட்ஸ் வரும். குழந்தைகளுக்கு தான் மேக்ஸிமம் இந்த நோய் வந்து வரும். நெக்ஸ்ட்டு வைட்டமின் B1 இருக்குல்ல, அதோட கெமிக்கல் நேம் வந்து தயாமின். இது கம்மியாக இருந்தால் பெரி பெரி நோய் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு வைட்டமின் B3, இதோட கெமிக்கல் நேம் வந்து நியாசின். இது கம்மியாக இருந்தால் பெல்லாக்ரா அப்படின்ற நோய் வரும், பெல்லாக்ரா. இந்த டேட்டாஸ் எல்லாமே 9th சயின்ஸில் இருக்குது. எலிசா சோதனை மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை எந்த நோய் பாதிப்பு கண்டறிய பயன்படுகிறது? Answer option B, AIDS. AIDS எதனால் வருதுன்னா HIV வைரஸ்னால வருது. ஸோ எய்ட்ஸ் வந்து ஒரு வைரஸ் நோய். இந்த டைஃபாய்டை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சோதனை பயன்படுத்துவாங்கன்னு கேட்டால் ஆன்சர் வந்து வைடல் சோதனை, வைடல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த காச நோய் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன டெஸ்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் மான்டோ சோதனை. மான்டோன்னு சொல்லுவாங்களா, இல்லைனா மான்டூக்ஸ்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்று தான், மான்டூக்ஸ் மான்டோ. இவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தீப்பாறை வந்து சுண்ணாம்பு பாறைன்னு சொல்கிறாங்க, அது தப்பு. தீப்பாறைக்கு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒன்று வந்து கிரனைட், இன்னொன்று வந்து பசால்ட். சரிங்களா? கிரைனைட்டை வந்து புக்கில் கருங்கல்னு ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு படிவு பாறைக்கு எக்ஸாம்பிள் வந்து ஃபஸ்ட்டு மணற்பாறை. மணற்பாறைனா சாண்ட்ஸ்டோன். அதுக்கடுத்து வேறு என்னெல்லாம் இருக்குன்னா சுண்ணாம்பு பாறை இருக்குல்ல, இது வந்து படிவு பாறையில் தான் வரும், சுண்ணாம்பு பாறை. நெக்ஸ்ட்டு சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, அதுவும் படிவு பாறையில் தான் வரும். சுண்ணாம்புனா சாக். நெக்ஸ்ட்டு ஜிப்சம்னு சொல்லுவோம்ல, இதுவும் படிவு பாறையில் தான் வரும். இந்த ஜிப்சம் வந்து இம்பார்ட்டண்ட். ஜிப்சம் எங்கே வரும்னு கேட்டால் படிவு பாறை. நெக்ஸ்ட்டு நிலக்கரி. சதுப்பு நிலக்காடுகள் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. Answer option A Cuddalore. அந்த காடுகள் பேர் வந்து பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள். இதுதான் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு. உலகத்திலே இரண்டாவது பெருசுனால இதோட ஏரியா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு வந்து பாக்ஸ் கொஷினில் கொடுத்துருப்பாங்க 11 கிலோமீட்டர் ஸ்கொயர். அப்போ உலகத்திலே பெரிய சதுப்பு நிலக்காடு எதுன்னு கேட்டால் சுந்தரவனம், மேற்கு வங்காளத்தில் இருக்குது. பிளாட்டினம் உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. இதுவே தங்கம் உற்பத்தியில் பெருசு எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து சைனா. புவியில் எங்கு துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேலோட்டில். நம்ம பூமி இருக்குன்னா அதில் ஃபஸ்ட்டு லேயர் இருக்குல்ல, இதை தான் மேலோடுன்னு வாங்க, இல்லைனா கிரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற லேயர் வந்து கவசம்னு சொல்லுவாங்க. மூணாவதாக உள்ளே இருக்கிற லேயர் என்ன சொல்லுவாங்கன்னா கருவம்னு சொல்லுவாங்க. இதில் இந்த கருவம் வந்து எதனால் ஆச்சுன்னு கேட்டால் நிக்கல், அதுக்கப்புறம் ஃபெரஸ். இந்த நிக்கல் ஃபெரஸ் தான் அதிகமாக இருக்கும் கருவத்தில். ஃபெரஸ்னால் இரும்பு. தவறான இணையை கண்டறிக. இதில் எது தப்புன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கட்டபொம்மன் வந்து நெற்கட்டும் சேவல்னு இருக்குது. ஆனால் கட்டபொம்மன் வந்து எந்த ஊர் பாளையக்காரர்னு கேட்டால் நெற்கட்டும் சேவலில் பாஞ்சாலங்குறிச்சி. இந்த மங்கள் பாண்டே வந்து 1857 ரிவோல்ட்டில் இந்த பாராக்பூர்லேருந்து தான் ஒருத்தர் வந்து சுற்றுவார். அந்த டேட் வந்து மார்ச் 29, 1857. அதனால் இது ரெண்டுமே கரெக்டு. நெக்ஸ்ட்டு ராணி லக்ஷ்மிபாய் வந்து ஜான்சியை சேர்ந்தவங்க. இவங்களும் இந்த 1857 ரிவோல்ட்டில் இவங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் கரெக்டு. வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையோட கிங்கு முத்து வடுகரை தான் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேலு நாச்சியார் சிவகங்கை தான். இதில் தப்பானது ஆன்சர் டி. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? Answer option C Vasco da Gama. எந்த வருஷம்னா 1498. இவர் வந்து கேரளாவில் இருக்கிற கேலிக்கட்டில் தான் வருவார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார்? Answer option C Kabir. 1964இல் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார்?
Answer option A Yasser Arafat. Adi Dravida Mahajana Sabha என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Answer option A Rettaimalai Srinivasan. எந்த வருஷம் உருவாக்கியிருப்பார்னா 1893. ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனோட சுயசரிதை பேர் வந்து ஜீவிய சரித்திர சுருக்கம். இதை எப்போ பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்கன்னா 1939. இந்த ரெட்டைமலை சீனிவாசன் வந்து முதல் அதுக்கப்புறம் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். இந்த ரெட்டைமலை சீனிவாசனுக்கு 3 முக்கியமான பட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து ராவ் சாஹிப், இது வந்து 1926 கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ராவ் பகதூர், இது வந்து 1930 கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு திவான் பகதூர், இது வந்து 1936 கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே 10th புக்கில் இருக்கிற டேட்டா. உள்ளாட்சி அமைப்புகளை 1882 இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option C Ripon Prabhu. Lord Curzon Prabhu வந்து இருக்கும் போது தான் வங்காளத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ பெங்கால் பிரிக்கும் போது யார் வைஸ்ராயாக இருந்தான்னு கேட்டால் கர்சன் பிரபு. 1899லேருந்து 1905 வரைக்கும் இவர் வைஸ்ராயாக இருந்திருப்பார். 1905 அக்டோபர் 16ஆம் தேதி தான் வங்காளத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வெல்லஸ்லி பிரபு தான் துணைப்படை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். துணைப்படை திட்டம் எந்த வருஷம்னா 1798. இதில் ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு சுதேச அரசு எதுன்னு கேட்டால் ஹைதராபாத். நெக்ஸ்ட்டு டல்ஹவுசி பிரபு தான் வாரிசு இழப்பு கொள்கையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். வாரிசு இழப்பு கொள்கை. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? ஆன்சர் பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நம்மளோட இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி 6ல் 214லேருந்து 231 இந்த விதியில் தான் உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் விதி 231 தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இரண்டுக்கும் அதுக்கு மேற்பட்ட மாநிலத்துக்கும் பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பஞ்சாப் ஹரியானாக்கு வந்து காமனான ஹைகோர்ட் இருக்கிற மாதிரி கோவாக்கும் மகாராஷ்டிராக்கும் காமனான ஹைகோர்ட் இருக்குது. எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர்? Answer option D Abhijit Banerjee. இந்த கைலாஷ் சத்யார்த்தி இவர் வந்து 2014 அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பார். அன்னை தெரேசா வந்து 1979 அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. எஸ் சந்திரசேகர் வந்து 1983 இயற்பியல் ஃபிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பார். இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நோபல் பரிசு வாங்கினது யாருன்னு கேட்டால் ரவீந்திரநாத் தாகூர். எந்த வருஷம்னா 1913. இந்த கொஷினில் வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து 1969இலிருந்து வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளது. செகண்ட் வந்து ICICI என்பது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி.
இது கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. ஸோ ஐசிஐசிஐ வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கி இல்லை. ஐசிஐசிஐ வந்து 1994 தான் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. 1969 டேட்டோட தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஜூலை 19 வந்து 14 வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டது. அதுக்கடுத்து 1980 ஏப்ரல் 15 வந்து 6 வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. இந்த ரெண்டு டைம்லேயும் பிரைம் மினிஸ்டராக இருந்தது வந்து இந்திரா காந்தி. இந்தியாவில் பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். இது இங்கிலீஷில் வந்து செபின்னு சொல்லுவாங்க. இது ஃபார்ம் பண்ண வருஷம் 1988. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. பொருள் ஒன்றில் மின்துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி? ஆன்சர் ஆப்ஷன் சி, நிலைமின் காட்டி. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா. ராஜ்யசபாவுக்கு வந்து மெம்பர் ஆகணும்னா ஏஜ் மினிமம் எவ்வளோ இருக்கணும்னா 30 இருக்கணும். ராஜ்யசபாவோட டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து 250. அதில் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஸ்ட்ரென்த் வந்து 245. மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு கேட்டால் 250, ப்ரெசன்ட் ஸ்ட்ரென்த் வந்து 245. ராஜ்யசபாவோட சேர்மேனாக யார் இருப்பாங்கன்னா இந்தியாவோட வைஸ் பிரசிடெண்ட்டாக யார் இருப்பாங்களோ அவங்க தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ராஜ்யசபாவில் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 3ல் ஒரு பங்கை வந்து ரிட்டையர் பண்ணுவாங்க. இந்த 245ல வந்து 12 பேரை வந்து பிரசிடென்ட் நாமினேட் பண்ணுவார். இலங்கை எப்போது சுதந்திரம் பெற்றது? Answer option B, 1948. 1971 வந்து பங்களாதேஷ் சுதந்திரம் பெற்றது. நெக்ஸ்ட்டு 1949 வந்து சைனா. நெக்ஸ்ட்டு 1947 பாகிஸ்தான், அதுக்கப்புறம் இந்தியா. எந்த ஐரோப்பிய நாட்டில் பாசிக கொள்கை தோன்றியது? Answer option D, Italy. Fatehpur சிக்ரியில் புலந்த் தர்வாசாவை கட்டியவர் யார்? Answer option B, Akbar. அனைத்து இந்திய பெண்கள் உதவி எண் என்ன? Answer option C, 181. 1098 வந்து குழந்தைகளோட உதவி எண். சரியாக பொருந்தியதை தேர்ந்தெடு. இதில் கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, குரங்கு அருவி வந்து கோயம்புத்தூர். அப்போது இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னு கேட்டால் கிருஷ்ணகிரியில தருமபுரியில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த குற்றாலம் அருவி எங்கே இருக்குன்னு கேட்டால் தென்காசியில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சுருளி எங்கே இருக்குன்னு கேட்டால் தேனியில் இருக்குது. தேனியில் இருக்கிற இன்னொரு அருவி பேர் வந்து கும்பக்கரை. நெக்ஸ்ட் கொஷின், அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு?
Answer option B 1978. அடிப்படை உரிமை வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் பார்ட் 3ல் இருக்குது, பகுதி 3ல். விதி வந்து 12லேருந்து 35 வரைக்கும் அடிப்படை உரிமை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த அடிப்படை உரிமை வந்து நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து பாரோ பண்ணியிருப்போம். இதில் இந்த 44வது சட்ட திருத்தம் 1978 தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த சொத்துரிமை இருக்குல்ல, இதை வந்து அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்துகிட்டு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு பார்ட் 12, அதாவது பகுதி 12ல் ஆர்டிக்கல் 307 ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ கொஷினில் வந்து சொத்துரிமை வந்து இப்போ எந்த ஆர்டிக்கலில் இருக்குன்னு கேட்டால் 307 இருக்குது. எந்த பகுதினா பார்ட் 12. இதோட 4 பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டோட்டலாக 100 கொஷின்ஸ் பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் 5 பார்ப்போம். ஒரு ஒரு பார்ட்டும் அப்படியே தரவாக படிச்சுட்டு வாங்க. நம்ம வந்து 80 பார்ட் கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்கள் வந்து பொது அறிவு வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவீங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.